அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோம். அதாவது இது பிளாட்சப்பம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் சைடு சொல்லுவாங்க, இல்லை இறாலடை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி இந்த டேஸ்ட்டில் நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் வந்து நான் வந்து 5 பேர் சாப்பிட்ற அளவு இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து கட் பண்ண சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் பெரிய வெங்காயமே ரெண்டுமே பாதி பாதி சேர்த்துக்கலாம். ஆனால் வெறும் பெரிய வெங்காயத்தில் பண்ணால் அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அது கூடவே வந்து கால் கிலோவுக்கும் கூட வந்து இறால் எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன இறாலாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோலை உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாவு தான் இதில் ரொம்பவே ஸ்பெஷல். அதாவது பருமாவு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் பக்கம் வந்து சொல்லுவாங்க. அதாவது நாங்கள் வந்து இடியப்ப மாவு இடித்து அதை வந்து அரிக்கும்போது இந்த மாதிரி மாவு கிடைக்கும். இது இல்லை அப்படின்னா வந்து இடியப்ப மாவில் கூட செய்யலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்தாற்போல் பச்சை மிளகா, அது கூடவே ஒரே ஒரு முட்டை. இதுதான் இந்த ஐட்டம் மட்டும்தான் இதுக்கு தேவையானது. கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஒரு ஃபுல் முழு தேங்காய் வந்து நான் குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அரைச்சி நம்ம பால் எடுத்துக்கிறோன்னு. தேங்காவை மட்டும் அரைச்சி சேர்த்தா நல்லா இருக்காது, பால் எடுத்து ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக அதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேங்காவை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாவு வந்து ஊறுறதுக்கு ஒரு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இதை ஊற வச்சு நம்ம அடுத்த வேலைகள் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாவு கூட வந்து நான் ஒரு முட்டையை வந்து நல்லா சேர்த்து கையை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுருங்க. கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நீங்கள் எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவை வந்து நல்லா பெரட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா வந்து அது வந்து ஊறிக்கிட்டு இருக்கும். இப்போ அந்த கேப்பில் வந்து நம்ம மற்ற வந்து மசாலாக்களை வந்து இந்த ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை வந்து காய வச்சுக்கிறோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துக்கிறேங்க. இது ஆயில் இப்போ வந்து 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கிறலாம். இப்போ ஆயில் நல்லாவே சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் அண்ட் பச்சை மிளகாய் ரெண்டையுமே சேர்த்துற வேண்டியதான். சேர்த்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்து வெங்காயத்தை வந்து வதக்கி எடுத்துக்கிறலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகணும்னு அப்படின்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் வதங்கி வந்து அந்த பச்சை ஸ்மெல்லு போய் கொஞ்சம் நல்லா வாசனையாக வரும். அது வரையுமே நம்ம வதக்குனா போதும். அதுக்கப்புறம் என்ன சேர்க்கணும் அப்படின்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை எடுத்து சேர்த்துடலாம். இறாலை சேர்த்து அப்படியே லைட்டாக 2 பெரட்டு பெரட்டி விடுங்க. இறால் வந்து ரொம்பவே சீக்கிரம் வந்து வெந்துடும். அதுவும் சின்னதாக இருக்கறனால ரொம்ப குயிக்காக வெந்துடும். இறால் நல்லா வெந்தது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா கலர் சேஞ்ச் ஆகி ரெட் கலராக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான மசாலாக்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து கறி குழம்பு மசாலா. அதாவது கறி குழம்பு, பருப்பு குழம்பு, இந்த மாதிரி புளி சேர்க்காத குழம்புக்கெல்லாம் எங்கள் ஊரில் ஒரு மசாலா அரைப்போம். அந்த மசாலா தான் இது. உங்களுக்கு தேவை அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மசாலாக்களை வந்து நல்லா வந்து எண்ணெயில் வந்து 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு அந்த பச்சை ஸ்மெல்லு போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா தேங்காய் பால், அதை வந்து பாதி வந்து மாவில் சேர்த்துட்டோம். மிச்சம் இருக்க தேங்காய் பாலில் கொஞ்சமாக சேர்த்து இதை ஒரு கிரேவி பதத்துக்கு நல்லா வந்து கலரி விட்டுறலாம். கலரி விட்டு நல்லா அதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டு வேக விடுங்க. அந்த மசாலா ஸ்மெல்லு போய் கொஞ்சம் நல்லா வாசனை வரும், அது வரைக்கும் வேக விடுங்க. அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம ஓரமாக ஆற வச்சிடலாம். ஏன்னா ஆற வச்சுட்டு தான் இந்த மாவில் வந்து இந்த மசாலாவை சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம மாவு வந்து ஆல்ரெடி ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு வந்து ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ வந்து இதில் வந்து தேங்காய் பால், அது போக பத்தாததுக்கு தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பருமாவு போட்ட மாதிரியே இருக்காது, ரொம்பவே நைஸாக அது ஊறி வந்துடும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேங்க. உங்களுக்கு கரண்டியை வச்சு கலக்கிறதுக்கு சிரமமாக இருந்தால் நல்லா கையை வச்சு கூட கரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ நல்லா தோசை மாவு பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம வந்து அந்த ஏற்கனவே மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஆறி இருக்கும். அதை எடுத்து இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு உங்களுக்கு காரம் உப்பு தேவை அப்படின்னா வந்து செக் பண்ணிக்கிறேங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மசாலா வந்து அந்த மாவில் வந்து ஃபுல்லாகவே கலக்கணும். அதாவது மாவு வந்து ஃபுல்லாக எல்லோ கலராக ஆகிற வரையும் நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா நம்ம ஒழுங்காக கலக்கலை அப்படின்னா வந்து நம்மளுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது இந்த அடை. இப்போ வாங்க தோசைக்கல்லை நல்லா காய வச்சிடலாம். தோசைக்கல்லை காய வச்சுட்டு இது வந்து தோசை மாதிரி வந்து ரொம்ப நைஸாக வந்து வராது, ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் திக்னஸாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து எத்தனை ஸ்பூன் தேவையோ அத்தனை ஸ்பூன் வந்து ஊற்றிக்கிட்டு லைட்டாக அப்படியே வந்து தேய்ச்சி விடுங்க. ரொம்ப வந்து தேய்க்க வராது, ஏன்னா அதில் வந்து இறால், பச்சை மிளகாய், வெங்காயம்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால இப்போ வந்து எல்லாத்தையும் தேய்ச்சி விட்டுட்டு லைட்டாக அதை சுற்றி வந்து நல்லா வந்து எண்ணெய் ஊற்றி விடுங்க. எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து வேக வைக்கும்போது தான் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக ஒரு மூடி எடுத்து மூடி வச்சிடலாம். மூடியை வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ வந்து மூடி எடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா செவந்து வெந்து வந்துருச்சு. இதை வந்து லைட்டாக அப்படியே வந்து திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதாவது கொஞ்சம் முருகலாக இருக்கணும், அப்போ தான் வந்து இது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதுக்கு வந்து எந்த சைடிஷ்மே தேவை கிடையாது, நம்ம அப்படியே சாப்பிடலாம். இப்போ வந்து நம்மளுடைய பிளாட்சப்பம், அதாவது இறாலடை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நைட்டு வந்து டிஃபனுக்கு கொடுக்கலாம், அல்லது காலை டிஃபனுக்கு கொடுக்கலாம், இல்லது வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து இறால் கிடச்சிச்சு அப்படின்னா வந்து ஒரு நாள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.